அனைவருக்கும் வணக்கம். மிதுன ராசிக்காரர்களுக்கு காத்திருக்கும் மகிழ்ச்சி என்று சொல்லக்கூடிய வகையில் இந்த வேளையில் செப்டம்பர் மாதத்தில் எந்தெந்த நிகழ்வுகள் அமைய போகின்றன, உறுதியாகவே நீங்கள் எதிர்பார்ப்பதை காட்டிலும் மிக சிறப்பான மகிழ்ச்சியும் முன்னேற்றமும் தங்களுடைய வாழ்வில் கிடைக்கக்கூடிய வகையில் எந்தெந்த நிகழ்வுகள் அமைய போகின்றன, அதிலும் குறிப்பாக மிக பெரிய அளவிலான காரிய தடைகளை விலக்கி இந்த தருணத்தில் எதிர்பார்க்கக்கூடிய நன்மை நிறைந்த வாய்ப்புகளை உருவாக்கி கொள்ளக்கூடிய சந்தர்ப்பத்தை எந்தெந்த கிரகநிலைகள் உருவாக்கி கொடுக்கின்றன என்பதை ஆராய்ந்து பார்க்கும் போது உச்சம் பெறக்கூடிய ராசியின் நாதராக இருக்கக்கூடிய புதன், செவ்வாய், சுக்கிரன் உள்ளிட்ட பல கிரகநிலைகள் இந்த வேளையில் அபரிவிதமான மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கும் போது சனி, ராகு, கேது போன்ற கிரகநிலைகளும் பல வெற்றி வாய்ப்புகளை வலுவாக அள்ளி கொடுக்கின்றன. எனவே இந்த வேளையில் உறுதியாகவே காத்திருக்கும் மகிழ்ச்சி என்று சொல்லக்கூடிய வகையில் அதிரடியான வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் நிச்சயமாக மிதுன ராசிக்காரர்களாகிய உங்களை தேடி வருகிறது. அதோடு மட்டுமல்லாது ஜென்ம குருவின் ஆதிக்கம் நிறைந்திருந்தாலும் கூட இந்த வேளையில் நீங்கள் எதிர்பார்ப்பதை காட்டிலும் பல காரிய தடைகளை விலக்கி விடுகிறாருங்க. அது மட்டுமல்லாது இந்த தருணத்தில் சுகஸ்தானத்தில் சூரியன் நுழைந்தாலும் நினைப்பதை காட்டிலும் பல அதிரடியான வாய்ப்புகளை சந்திப்பதோடு பல சுப நிகழ்வுகளை உறுதியாகவே காத்திருக்கும் மகிழ்ச்சியாக மேற்கொள்வதற்கான வாய்ப்பும் சந்தர்ப்பமும் உறுதியாகவே மிதுன ராசிக்காரர்களாகிய உங்களை தேடி வருகிறது. எனவே நீங்கள் எதிர்பார்ப்பதை காட்டிலும் மிக நுணுக்கமாகவும் நுட்பமாகவும் இந்த வேளையில் பல பணிகளை செய்து முடிக்கக்கூடிய அற்புதமான வாய்ப்பும் சந்தர்ப்பமும் நிச்சயமாக உண்டு. அது மட்டுமல்லாது காத்திருக்கும் மகிழ்ச்சி என்று சொல்லக்கூடிய வகையில் பல்வேறு வகையான நல்ல வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் உறுதியாகவே இந்த தருணத்தில் மிதுன ராசிக்காரர்களாகிய உங்களை தேடி வருகிறது. சரியாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். உதாரணமாக ஒரு கதை ஒன்றை பார்க்கலாம். அது என்னவென்றால், ஒரு ஐந்து நபர்கள் மிகுந்த தவம் மேற்கொள்கிறார்கள். இறைவனை நோக்கி கடுமையாக தங்களது உடலை வருத்தி கொண்டு தவம் இருக்க ஆரம்பிக்கிறார்கள். அப்படி அவர்கள் தவம் இருக்க ஆரம்பிக்கக்கூடிய இந்த வேளையிலிருந்து சுமார் இருபது ஆண்டுகள் வரை மிகவும் கடுமையாக தவத்தை மேற்கொள்கிறார்கள். அவர்களுடைய கடுமையான தவத்தை இறைவன் பார்த்து மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறார். அதனால் அவர்களுக்கு ஏதாவது வரம் வழங்கலாம் என்று அவர்கள் முன் தோன்றி, உங்களுடைய கடுமையான தவத்தால் நான் மிகுந்த மகிழ்ச்சி அடைந்தேன், உங்களுக்கு தேவையான வரங்களை கேளுங்கள், தருகிறேன் என்று சொல்கிறாருங்க. ஆனால் அதே வேளையில் சில கட்டுப்பாடுகளும் வரன்களை கொடுப்பதற்கு இருக்கிறது என்ற அறிவிப்பையும் கொடுக்கிறார். டேர்ம்ஸ் அண்ட் கண்டிஷன் என்று சொல்லக்கூடிய வகையில் இறைவன் சொல்லக்கூடிய கட்டுப்பாடுகள் என்னவென்றால், முதலில் சாகா வரம் போன்ற இயற்கைக்கு மீறிய வரங்களை நான் கொடுக்க மாட்டேன் என்ற அறிவிப்பை கொடுக்கிறார். அதை தொடர்ந்து ஓயாமல் என்னை வந்து பார்க்க கூடாது, என்னை தினமும் வரும்படியும் வரம் கேட்கக்கூடாது, ஏனென்றால் எனக்கு கோடிக்கணக்கான பக்தர்கள் இருக்கிறார்கள், அவர்களையும் நான் பார்க்க வேண்டும். அதனால் இந்த ஒரு முறைதான் உங்களுக்கு தோன்றியிருக்கிறேன், நீங்கள் வேண்டிய வரம் எதுவாக இருந்தாலும் கொடுப்பேன் என்று உறுதியளிக்கிறாருங்க. அதை தொடர்ந்து அந்த தவம் இருந்த நபர்கள் வரத்தை கேட்க ஆரம்பிக்கிறார்கள். முதலில் வரக்கூடிய நபர் இந்த உலகிலேயே தலை சிறந்த அழகான மிக அற்புதமான அழகு கொண்ட ஒரு பெண் எனக்கு மனைவியாக வர வேண்டும் என்று ஒருத்தர் கேட்கிறார். அதை அப்படியே இறைவனும் உன்னுடைய விருப்பம் போல் நடைபெறட்டும் என்று அந்த வரத்தை கொடுக்கிறார். அதை எண்ணி அவன் மிகுந்த மகிழ்ச்சி அடைந்து அங்கிருந்து செல்கிறான். அடுத்த ஒரு நபர் வந்து இந்த உலகத்தையே ஆளக்கூடிய தலை சிறந்த நாட்டின் அதிபராக மாற வேண்டும் என்று வரத்தை கேட்கிறான். அதையும் அந்த இறைவன் நீ நினைத்ததுபடியே நடக்கட்டும் என்று மிக அற்புதமாக அவனுக்கு அந்த வரத்தை கொடுக்கிறார். அவனும் மிகுந்த மகிழ்ச்சியுடன் செல்கிறான். மூன்றாவதாக ஒரு நபர் வந்து நான் இந்த உலகின் மிக பெரிய தலை சிறந்த விஞ்ஞானியாக மாற வேண்டும், இந்த உலகமே என்னுடைய பெயரை நினைவில் வைத்துக் கொள்ளக்கூடிய வகையில் நான் மிகப்பெரிய கண்டுபிடிப்புகளை செய்து சாதனை படைக்க வேண்டும் என்று கேட்கிறான். அதையும் அப்படியே நிறைவேறட்டும் என்று மிக நுட்பமான அறிவியல் ஆற்றலை அவனுக்கு கொடுக்கிறாருங்க இறைவன். அதை தொடர்ந்து நான்காவதாக ஒரு நபர் வருகிறார். அவர் எனக்கு இந்த உலகிலேயே மிகப்பெரிய அளவிலான மாளிகையும் சௌகரியம் செல்வ செழிப்பு போன்ற அனைத்தும் நிறைவாக கிடைக்க வேண்டும் என்ற விருப்பத்தை தெரிவிக்கிறார். அதை அப்படியே இறைவனும் வைத்துக்கொள் என்று அதன்படியே மிக சிறப்பாக அவனுக்கு கொடுத்துவிட அவனும் மிகுந்த மகிழ்ச்சியில் செல்கிறான். ஐந்தாவதாக ஒரு நபர் வருகிறார். அந்த நபர்தான் நீங்கள் என்று வைத்துக் கொண்டால் இறைவனிடம் என்ன கேட்பீர்கள் என்பதை மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் பதிவிடுங்க. சில பேர் நினைப்போம், இறைவன் தினமும் வந்து என்னை பார்த்து செல்ல வேண்டும் என்று வரம் கேட்டால் வேண்டிய வரத்தை வேண்டும் போதெல்லாம் கேட்டுக்கொள்ளலாமே என்று நினைப்பீர்கள். அதனால்தான் இறைவன் முன்கூட்டியே டேர்ம்ஸ் அண்ட் கண்டிஷன் என்று சொல்லக்கூடிய சில நிபந்தனைகளை விதித்தார். தினமும் உங்களை வந்து பார்க்க முடியாது என்ற நிபந்தனை இருக்கிறது. அது மட்டுமல்லாது இயற்கைக்கு மீறிய வரங்களையும் கேட்கக்கூடாது என்ற நிபந்தனையை சொல்லியிருக்கிறார். இப்படி இருக்கும்போது ஐந்தாம் நபர் கேட்கக்கூடிய வரம் என்பது எந்த வேளையிலும் காத்திருக்கும் மகிழ்ச்சியாக அமையக்கூடிய ஒரு அற்புதமான வரமாக பார்க்கப்படுகிறது. அவர் என்ன கேட்கிறார் என்றால், நான் எப்போதும் மனநிறைவுடன் மன மகிழ்ச்சியுடன் இருக்க வேண்டும், மன வருத்தம் என்பது என் வாழ்வில் ஏற்படவே கூடாது என்று வரத்தை கேட்கிறாருங்க. அதை கேட்டவுடன் இறைவனும் சரி, அந்த வரத்தை அப்படியே வைத்துக்கொள் என்று சொல்லிவிடுகிறார். முன்பதாக நான்கு பேர் வரம் பெற்றவர்கள் இவரை பார்த்து, மனநிறைவு மட்டும் போதுமா, மனநிறைவை வைத்து இந்த உலகத்தில் என்ன செய்வது என்று அவனிடம் இந்த நான்கு பேரும் கேட்க, அதற்கு அவன் முதல் மனக்குறையை தெரிவிக்கிறான். எனக்கு மிகப்பெரிய அளவிலான மாளிகை இல்லையே என்ற வருத்தமும் அதில் செல்வ செழிப்பு சௌகரியம் இல்லை என்ற மனக்குறை ஏற்படுகிறது. உடனே அதை நிவர்த்தி செய்யக்கூடிய வகையில் மிகப்பெரிய மாளிகைக்கு அதிபராக மாறுகிறான். இதை தொடர்ந்து இவர்கள் விருப்பப்பட்ட அனைத்தையுமே அவன் மனக்குறையாக தெரிவிக்கும் போது அனைத்துமே இவனுக்கு கிடைத்து விடுகிறது. அதோடு மட்டுமல்லாது இவன் நினைத்திருந்தால் அவனிடம் உலகத்திலே மிக அழகான பெண் மனைவியாக இருக்கிறார் என்ற மனக்குறை இருந்தால் அவருக்கு அதுவும் இல்லாமல் போயிருக்கும்.
எதிர்மறையான சிந்தனைகளை அவர் எண்ணவில்லை. நேர்மறையான சிந்தனைகளுடன் எப்போதும் மகிழ்ச்சியாக இருக்க வேண்டும் என்று மட்டுமே அவர் நினைத்ததால் இவர்கள் நினைத்ததை காட்டிலும் அவனுடைய வாழ்வில் எந்தவிதமான குறையும் இல்லாமல் மகிழ்ச்சியாக இருக்கிறான். ஏனென்றால் மனிதர் ஒரு இலக்கை நிர்ணயம் செய்துவிட்டால் அடை அதை அடைந்தவுடன் அடுத்து அதை அடைந்தவுடன் அடுத்து என்று தாவிக்கொண்டே இருப்பார்கள். அப்படி பார்க்கும்போது மனநிறைவு என்பது நிச்சயமாக ஏற்படாது. மனநிறைவு ஏற்பட்டாலே காத்திருக்கும் மகிழ்ச்சி என்று சொல்லக்கூடிய வகையில் அத்தனையும் உறுதியாக கைகூடும். இந்த வேளையில் அப்படிப்பட்ட நல்ல வாய்ப்பை தான் மிதுன ராசிக்காரர்களுக்கு ஏற்படுத்தி கொடுக்கின்றன கிரகநிலைகள். சரியாக பயன்படுத்தி கொண்டால் நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய அற்புதமான வாய்ப்புகள் உறுதியாக உங்களை தேடி வரும். அதிலும் ராசியின் நாதராக இருக்கக்கூடிய புதன் மிக வலுவாக உச்சம் பெறுகிறார். சுகஸ்தானமாகிய நான்கில் உச்சம் பெறக்கூடிய புதனின் அமைப்பால் வருமானம் உயரும். இந்த தருணத்தில் தொழில் ரீதியான அசூர வளர்ச்சியை சந்திக்கக்கூடிய முதன்மையான யோகம் கிடைக்கும். தர்ம காரியங்களை செய்து முடிப்பதோடு பெயர் புகழ அதிகரிக்கக்கூடிய வகையில் மிக சிறப்பாக செயல்படுவதற்கான சந்தர்ப்பம் கிடைக்கிறது. இனிமையான மாறுதலை சந்திக்கக்கூடிய வகையில் காத்திருக்கும் மகிழ்ச்சி என்று சொல்லக்கூடிய வகையில் சுகஸ்தானத்தில் உச்ச பலமும் ஆட்சி பலமும் பெறக்கூடிய ராசியின் நாதர் ஏற்படுத்துகிறார். மிக வலுவாக கர்மத்தை பார்ப்பதால் தொழிலில் காத்திருக்கும் மகிழ்ச்சி என்று சொல்லக்கூடிய வகையில் நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய முன்னேற்றம் மிகவும் சிறப்பாக அமையக்கூடிய அற்புதமான வாய்ப்பு இந்த செப்டம்பர் மாதத்தில் நிச்சயமாக உண்டு என்பதை ராசியின் நாதர் உச்சம் பெறுவதால் உறுதிப்படுத்துகிறார். செவ்வாய் சுகஸ்தானத்தில் இருந்து பூர்வ புண்ணியஸ்தானமாகிய ஐந்தில் நுழைவதால் புதிய அசையும் அசையா சொத்துக்கள் வாங்குவதோடு பூர்வீக சொத்துக்கள் ரீதியான பல பிரச்சனைகள் நீங்கும். ஆறு மற்றும் பதினோராம் இடத்தின் அதிபதியான செவ்வாய் அமோகமான திருப்பங்களை பூர்வ புண்ணியஸ்தானத்தில் மிக வலுவாக இந்த வேளையில் ஏற்படுத்தி கொடுக்க போகிறார். அது மட்டுமல்லாது குரு மங்கள யோகமும் கிடைப்பதால் நீங்கள் எதிர்பார்ப்பதை காட்டிலும் தங்களுடைய வாழ்வில் காத்திருக்கும் மகிழ்ச்சி என்று சொல்லக்கூடிய வகையில் மங்கள ஓசை நிறைவாக கேட்கும். நீங்கள் நினைப்பதை காட்டிலும் பல காரிய தடைகளை தவிடுபடியாக்கி முன்னேற்றம் நிறைந்தவையாக மாற்றிக்கொள்ள முடியும். சூரியன் தைரியஸ்தானத்தில் ஆட்சி பலம் பெற்று பதினேழாம் தேதி வரைக்கும், அதற்கு பிறகு மிக வலுவாக அர்த்தாஷ்டக ஸ்தானத்தில் நுழைகிறாருங்க சூரியன். சூரியன் நான்காம் இடத்திற்குள் செல்வதால் உடல் நலத்தில் சற்று கூடுதல் கவனம் தேவை. உஷ்ண கிரகமான சூரியன் நான்கில் இருப்பதால் அலைச்சல் அதிகரிப்பதற்கான வாய்ப்பும் உண்டு. எனவே அது போன்ற விஷயங்களில் கூடுதல் கவனத்துடன் இருங்க. அதே வேளையில் மிக வலுவாக சுக்கிரன் தனஸ்தானத்தில் இருந்து தைரியஸ்தானத்திற்குள் நுழைகிறார். தைரியஸ்தானத்திற்குள் சுக்கிரன் வருவதும் சற்று சாதகமற்ற அமைப்பாக பார்க்கப்படுகிறது. ஆனால் அங்கு மோட்சக்காரகரான கேதுவுடன் முழுமையாக இணைந்து வலம் வரப்போகிறார். எனவே நீங்கள் நினைப்பதை காட்டிலும் காரிய தடைகளை தகர்த்தெறியக்கூடிய சந்தர்ப்பம் நிச்சயமாக மிதுன ராசிக்காரர்களுக்கு இந்த செப்டம்பர் மாதத்தில் நிறைவாக கிடைக்கும். ராகுவும் ஒன்பதாம் இடமான பாக்கியஸ்தானத்தில் நிலை கொண்டிருப்பதால் பல வகையில் நன்மை நிறைவாக கிடைக்கும் சந்தர்ப்பமாக பார்க்கப்படுகிறது. சனி கர்மஸ்தானம் ஜீவனஸ்தானம் என்று சொல்லக்கூடிய பத்தை வலுப்படுத்துவதால் எதிர்பார்ப்பதை காட்டிலும் நல்ல தொழில் ரீதியான வளர்ச்சியை சந்திக்கக்கூடிய சந்தர்ப்பம் உறுதியாக கிடைக்கும். குரு பகவான் தனஸ்தானத்தில் தனது சொந்த நட்சத்திரத்தில் வலுவாக வலம் வருகிறார். புனர்பூஷம் நட்சத்திரத்தில் அமர்ந்திருக்கும் குருவின் அமைப்பால் உறுதியாகவே நீங்கள் நினைப்பதை காட்டிலும் அவர் ஜென்மராசியில் நிலை கொண்டிருந்தாலும் பல காரிய வெற்றியையும் முன்னேற்றத்தையும் இந்த வேளையில் அதிரடியாக உருவாக்கி கொடுக்க போகிறாருங்க. சந்திரன் பனிரெண்டு இடங்களில் மாறி மாறி வலம் வருவதால் நன்மை தீமை கலந்த ஒரு அமைப்பாக தான் பார்க்கப்படுகிறது. மேலும் இந்த தருணத்தை சாதகமாக மாற்றிக்கொள்ள நிச்சயம் மிதுனராசிக்காரர்கள் வாரத்தில் புதன்கிழமை தொடர்ந்து நான்கு வாரம் விரதம் இருந்து அருகாமையில் உள்ள ஆலயம் சென்று தீபம் ஏற்றி வழிபாடு செய்யுங்கள். உங்களுடைய வாழ்வில் மிக சிறப்பான வளர்ச்சியும் காத்திருக்கும் மகிழ்ச்சி என்று சொல்லக்கூடிய வகையில் பல இனிமையான வாய்ப்புகள் மிதுன ராசிக்காரர்களுக்கு உறுதியாக கைகூடும்.